வெயில் பயங்கரமா போட்டு கொளுத்திட்டு இருக்குல்ல, இந்த டைம்ல நம்ம பூமியே அப்படியே தூக்கி ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அதை ஃப்ரீஸ் ஆகுனா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல சொல்லப்போனா எழுபது கோடி வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பூமி மொத்தமுமே பனிப்பந்து மாதிரி ஃப்ரீஸ் ஆகி இருந்துச்சுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? பூமியில இருக்கக்கூடிய நிலத்துல கிட்டத்தட்ட ஒன்றரைல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் ஆழ வரைக்கும் முழுக்க முழுக்க ஐஸால வந்து கவர் செய்யப்பட்டிருந்துச்சு. மொத்த உலகமும் பனிப்பந்து மாதிரி இருந்துச்சு. இந்த பீரியடை சயின்டிஸ்டுகள் வந்து snowball earth அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலகட்டத்தை ஐஸ் ஏஜ் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இருந்த நம்ம பூமி இன்னைக்கு பயங்கர சூடா இருக்குல்ல, பட் நம்ம பூமி எப்படி அந்த மாதிரி பனிப்பந்து மாதிரி மாறுச்சு, வாங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோல. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடலாம். இதே மாதிரியான இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. ரொம்ப வருஷமா நம்மளோட சயின்டிஸ்டுகள் இந்த பூமி எப்படி உருவாச்சு, இந்த பூமியில இருக்கக்கூடிய உயிர்கள் எப்படி தோன்றுச்சு, அது எப்படி பருகி பெருகி இவால்வ் ஆகி இன்னைக்கு வரைக்கும் வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு இடையில தான் கிட்டத்தட்ட ஒரு எழுபதுல இருந்து எண்பது கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பூமியில இப்ப இருக்கக்கூடிய கான்டினென்ட்கள், அந்த கண்டங்கள் அப்படிங்கிறது இப்போ பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குல்ல அந்த கண்டங்கள் எல்லாமே, அந்த மாதிரி அந்த காலகட்டத்துல பிரிஞ்சுலாம் கிடையாது, சூப்பர் கான்டினென்டா இருந்துச்சு, எல்லாமே ஒன்னா இருந்துச்சு. உடனே பேஞ்சியா சூப்பர் கான்டினென்டா ப்ரோ அப்படின்னு கேட்பீங்க. ஆனா அதுதான் கிடையாது. பேஞ்சியா சூப்பர் கான்டினென்ட்டுக்கு முன்னாடி ரொடினியா சூப்பர் கான்டினென்ட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மாதிரியான ஒரு சூப்பர் கான்டினென்டா தான் அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. மொத்த கண்டங்களும் எல்லா கண்டங்களும் ஒன்னா இருந்துச்சு அந்த பீரியட்ல. நம்மளுடைய பூமி உருவான சமயத்துல நம்ம பூமியில இருந்த உயிரினங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த பீரியட்ல பல செல் உயிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூமியில எதுவுமே வாழல. சிங்கிள் செல் ஆர்கானிசம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சில பாக்டீரியாஸ் தான் வந்து உயிர் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அதுல நம்ம பூமி முழுக்க பரவி வாழ்ந்துட்டு இருந்த ஒரு பாக்டீரியா அப்படின்னா, அதிகமா வாழ்ந்துட்டு இருந்த ஒரு பாக்டீரியா அப்படின்னா அது சைனோ பாக்டீரியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சிங்கிள் செல் ஆர்கானிசம் அப்படிங்கிற அந்த ஒரு பாக்டீரியா தான். ஸோ இந்த சைனோ பாக்டீரியா தான் நம்ம பூமியில இப்போ நம்ம உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்குல்ல, இந்த உயிர்கள் வாழ்றதுக்கு முக்கியமா இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஆக்சிஜன் கண்டென்ட்டை உருவாக்குறதுக்கு, நம்ம பூமியில உருவாக்குறதுக்கு இந்த சைனோ பாக்டீரியா அப்படிங்கிற இந்த பாக்டீரியா தான் காரணம். பூமி முழுக்க இந்த ஆக்சிஜன் கண்டென்ட் அப்படிங்கிறத அதிகமாக்குறதுக்கும் அந்த ஆக்சிஜன் கண்டென்ட் அதிகமா இருக்கிறதுக்கும் இந்த சைனோ பாக்டீரியா எப்படி காரணமா இருந்துச்சு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். நம்ம பூமி அப்படிங்கிறது பர்பிள் கலர்ல இருந்து இப்போ இருக்கக்கூடிய பூமியுடைய அந்த ஊதா நிறமா மாறுறதுக்கு இந்த சைனோ பாக்டீரியா தான் அதுக்கு முழு முழு காரணமா இருந்தது. ஸோ இதை பத்தி நம்ம கிளியரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த வீடியோல நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பா அந்த வீடியோ போய் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் கிளியரா புரியும். பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சிம்பிளா இந்த வீடியோல நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம பூமி அப்படிங்கிறது உருவான சமயத்துல நம்ம பூமி வந்து பர்பிள் நிறத்துல இருந்துச்சு. ஸோ அந்த நேரத்துல இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமா காரணமா இருந்தது என்னன்னா, நம்ம பூமியில இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலத்துல மீத்தேன் அண்ட் கார்பன் டை ஆக்சைடு இது மட்டும்தான் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு காரணத்தினால நம்ம பூமி வந்து பர்பிள் நிறத்துல இருக்கிறதுக்கு ஒரு ரீசனா இருந்துச்சு. ஸோ பூமியோட வளிமண்டலத்துல கார்பன் டை ஆக்சைடு அதிகமா இருக்கிறதுனால இந்த சைனோபாக்டீரியா அப்படிங்கிறது அந்த கார்பன் டை ஆக்சைடை உட்கொண்டு அதுக்கப்புறம் ஆக்சிஜனை வெளியிட ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதிக அளவில் இந்த சைனோபாக்டீரியா அப்படிங்கிற பூமி முழுக்க பரவ ஆரம்பிச்சதுனால கார்பன் டை ஆக்சைடை அதிகமாக உட்கொண்டு ஆக்சிஜனை அளவுக்கு அதிகமாக வெளியிட ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த ஒரு பீரியட்ல கூட நம்ம பூமியில ஆக்சிஜன் அப்படிங்கிறது கூட ஒரு ஆக்சிஜன் பாய்சனா கூட மாறுச்சு அப்படின்னு சொல்றாங்க சயின்டிஸ்ட்கள். ஸோ ஆக்சிஜனை சுவாசிச்சாலே இறந்து போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலையில அந்த டயத்துல நம்ம பூமி இருந்துச்சா. கொஞ்சம் நீங்களே நினைச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம பூமியில உயிர் வாழ்றதுக்கு இந்த ஆக்சிஜன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா அந்த பீரியட்ல ஆக்சிஜனே ஒரு பாய்சனா இருந்திருக்கு. அதுக்கு முக்கிய காரணமா இருந்தது இந்த சைனோபாக்டீரியா அப்படிங்கிற அந்த பாக்டீரியா தான். இப்படி இந்த சைனோபாக்டீரியா அப்படிங்கிற இந்த பாக்டீரியா வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடை உட்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடுற சமயத்துல கார்பன் டை ஆக்சைடு உட்கொள்றதுனால வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகுது. இதன் காரணமா பூமி வந்து மெல்ல மெல்ல கூலாக ஆரம்பிக்குது. பட் ஆனா இது மட்டும் காரணம் கிடையாது. நம்ம பூமி அப்படிங்கிறது அந்த பனிப்பந்தா மாறுறதுக்கு, ஐசேஜ்குள்ள போகிறதுக்கு இது மட்டும் காரணம் கிடையாது. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பூமியில அந்த பீரியட்ல இருந்த அந்த ரொடீனியா சூப்பர் கான்டினென்ட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கண்டங்கள் எல்லாம் ஒன்னா இருந்துச்சுல, வீடியோல ஸ்டார்டிங்ல சொன்னல, அந்த கண்டங்கள் எல்லாமே பிரேக் ஆக ஆரம்பிக்குது, ஒன்னொன்னா பிரிய ஆரம்பிக்குது. ஸோ அப்படி பிரியும் போது பூமியில அந்த நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய எரிமலைகள் வெடிச்சு சிதற ஆரம்பிக்குது. இப்படி அந்த கண்டங்கள் எல்லாம் பிரியும் போது அந்த இடத்துல எரிமலைகளும் சிலது வந்து உருவாகுது. அப்படி உருவாகிற எரிமலையில இருந்து பசால்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வகையான தாதுவையும் அந்த எரிமலை வந்து வெளியிட ஆரம்பிக்குது. ஸோ இந்த பசால்ட் அப்படிங்கிற அந்த தாது பாத்தீங்கன்னா அதிக அளவுல கார்பன் டை ஆக்சைடை வந்து உரியக்கூடிய தன்மை உள்ளதா இருந்திருக்கு இந்த தாது. ஸோ இதன் காரணமா பூமியில இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடை இது வந்து உரிய ஆரம்பிச்சிருக்கு. எரிமலை வெடிச்சு அதன் மூலமா வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடையும் இது வந்து அதிகமா வந்து உரிய ஆரம்பிச்சதுனால ஒரு பக்கம் வந்து சைனோபாக்டீரியா வந்து பூமியில இருக்கக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு உறிஞ்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த பசால்ட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு தாது வந்து அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடு உரியறதுனால மெல்ல மெல்ல பூமி வந்து குளிர்ச்சியாக ஆரம்பிக்குது. பட் ஆனா இன்னொரு ரீசனும் இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய சூரியன் அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய வெளிச்சத்தை விட ஏழு சதவீதம் வந்து கொஞ்சம் டிம்மா இருந்திருக்கு அந்த பீரியட்ல. ஸோ இதுவும் நம்ம பூமி வந்து குளிர்ச்சி அடைறதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்ணாங்க. இதை தாண்டி இன்னொரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பூமியில இருக்கக்கூடிய அந்த கான்டினென்ட்டுகள் கண்டங்கள் பிரியும் போது ஏகப்பட்ட எரிமலை வெடிப்புகள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த ஒரு ரீசன்னால அந்த எரிமலைகள்ல இருந்து அதிகப்படியான சல்பர் டை ஆக்சைடு அப்படிங்கிறது நம்மளுடைய வளிமண்டலத்தை நோக்கி ஏவப்படுது. இந்த மாதிரி வளிமண்டலத்தை நோக்கி சல்பர் டை ஆக்சைடு அப்படிங்கிறது ஏவப்படுது அப்படின்னா அது நம்ம மேகங்கள், அதாவது கிளவுட்ஸ்ல கலந்துச்சு அப்படின்னா அந்த கிளவுட்ஸ்ல இருக்கக்கூடிய நீரோட வந்து கலக்கும் போது திரும்ப மழையா பொழிஞ்சு அப்படின்னா ஆசிட் மழையா தான் பொழியும். பட் ஆனா அந்த இடத்துல இப்படி நடக்கிறதுக்கு பதிலா வேற மாதிரி நடந்திருக்குது. இந்த மாதிரி எரிமலையிலிருந்து வெளிவந்த அந்த சல்பர் டை ஆக்சைடு அப்படிங்கிறது நம்மளுடைய வளிமண்டலத்தையும் தாண்டி அந்த கிளவுட்ஸையும் தாண்டி ட்ரோபோஸ்பியரை வந்து ரீச் பண்ண ஆகும். அங்க இந்த சல்பர் டை ஆக்சைடு எல்லாமே ஒரு கூலிங் ஏஜென்டா வந்து ஆக்ட் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இந்த ஒரு ரீசன்னால இது நம்ம பூமி முழுசா குளிர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதன் காரணமா பூமியில இருக்கக்கூடிய அந்த துருவ பகுதிகளில் கொஞ்சம் கொஞ்சமா பனி அப்படிங்கிறது சேர ஆரம்பிக்குது. சோ அந்த பனி அளவுக்கு அதிகமா சேர சேர சூரியன்ல இருந்து நம்ம பூமிக்கு வரக்கூடிய அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது அதிகப்படியா நம்ம பூமியில அந்த பனி இருக்கிறதுனால அந்த பனியில பட்டு அப்படியே அந்த வெளிச்சம், சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது ஸ்பேஸுக்கு ரிட்டர்ன் ஆக ஆரம்பிச்சிருக்கு.
அண்ட் இன்னொன்னு, அந்த பூமிக்கு வரக்கூடிய சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த வெப்பமும் பூமியில வந்து தங்காததுக்கு ஒரு காரணமா இந்த அதிகப்படியான பனி அப்படிங்கிறது ஒரு காரணமா இருந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தினால பூமி முழுக்க கொஞ்சம் கொஞ்சமா பனியால் வந்து சூழப்படுது, மொத்த பூமியும் ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இதை தான் நம்ம snowball earth அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு காரணமா இருக்குது. மொத்த பூமியும் பனியால் சூழப்பட்டு இருந்துச்சு அந்த பீரியட்ல. இப்படி பூமி முழுக்க பனிப்பந்தம் மாறுறதுக்கு எவ்வளவு வருஷங்கள் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட பத்தே வருஷத்துல இந்த மாதிரி பூமி முழுக்க அந்த ஐஸ் அப்படிங்கிறது பரவி பூமியே ஃப்ரீஸ் ஆயிருக்கு. பத்தே வருஷம் தான். பட் இருந்தாலும் சில வருஷங்களுக்கு பூமி முழுக்க ஐஸால கவர் செய்யப்பட்டிருக்கு கண்டினியூஸா அப்படின்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கேள்வி உங்க மனசுல வந்திருக்கலாம். இப்படி பூமி முழுக்க ஐஸால கவர் செய்யப்பட்டு ஒரு ஃப்ரீஸ் ஆகி பூமி இருந்திருக்க பட்சத்துல அந்த டயத்துல பூமியில இருந்த உயிர்கள் எல்லாமே அழிஞ்சு போயிருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி உங்க மனசுல வரும். அதுக்கு சயின்டிஸ்ட்கள் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, இந்த மாதிரி பூமி முழுக்க என்னதான் ஐஸால கவர் செய்யப்பட்டிருந்தாலும் அந்த பீரியட்ல பூமியுடைய அந்த மையப்பகுதி கோர் அப்படிங்கிறது ஹீட்டா தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஹீட்டா அந்த கோர் இருந்ததுனால அந்த உயிர்கள் அப்படிங்கிறது சர்வே பண்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் அந்த பீரியட்ல நம்ம பூமியில வந்து பெருசா எந்த ஒரு உயிர்களும் இல்ல. சிங்கிள் செல் ஆர்கானிசம் சொல்லப்படக்கூடிய அந்த சைனோபாக்டீரியா மாதிரியான சில பாக்டீரியாஸ் தான் இருந்திருக்கு. அப்படி இருந்த பாக்டீரியாஸ் கூட நம்ம பூமியில இருந்த அந்த எரிமலைகள் அப்படிங்கிறது சில எரிமலைகள் ஆக்டிவா இருந்திருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய எரிமலைகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த வெப்பத்து மூலமா அங்கேயே உயிர் வாழ்ந்திருக்கலாம், அந்த எரிமலை பக்கத்திலே உயிர் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சில நீர் கூட நீர் வடிவத்தில் அந்த எரிமலைகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய வெப்பத்தினால நீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும் அந்த பீரியட்ல அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி அந்த உயிர்கள் அப்படிங்கிறது எரிமலையிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த வெப்பத்தை வந்து பயன்படுத்தி அது மூலமா சர்வே பண்ணதுனால தான் இன்னைக்கு மனிதர்களாகிய நம்மளும் இந்த பூமியில இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து உண்மையாக்குறதுக்கு ஏத்த மாதிரி ரீசெண்டா அண்டார்டிகால பண்ணப்பட்ட ஒரு ரிசர்ச் மூலமா அங்க இருக்கக்கூடிய சைனோபாக்டீரியா அப்படிங்கிறது ஐஸுக்கு மேலே வந்து உயிர் வாழ்றதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அடாப்ட் ஆகி வந்து அது வாழுது, ஐஸுக்கு மேலே வந்து சர்வே பண்ணி வாழுது அப்படிங்கிற கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த கூற்றை வந்து கொஞ்சம் நிஜமாக்குறதுக்கு ஏத்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது சயின்டிஸ்ட்கள் மத்தியில. அப்ப பூமி எப்படி திரும்பவும் பழைய மாதிரி மாறிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பூமி எப்படி அந்த ஃப்ரீஸ் ஆகுறதுக்கு மொத்தமா பனியால் சூழ்படுறதுக்கு எது காரணமா இருந்துச்சோ அதே விஷயம் தான் பூமி வந்து திரும்ப மறுபடியும் பழைய நிலைக்கு மாறுறதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சு. பொதுவாகவே இயற்கை அப்படிங்கிறது தன்னைத்தானே எப்பவுமே புதுப்பிச்சுக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த விஷயம் நடந்திருக்கு. அது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, பூமி முழுக்க குளிர்ச்சி அடைகிறதுக்கும் இந்த மாதிரி பனியால் சூழப்படுறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சதுல ஒண்ணுதான் நம்ம பூமியில இருக்கக்கூடிய அந்த ரொடினியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சூப்பர் கான்டினென்ட் அப்படிங்கிறது பிரியும் போது எரிமலைகள் நிறைய உருவாச்சு. அந்த எரிமலைகள்ல இருந்து பசால்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தாதுவை வந்து அந்த எரிமலைகள் அப்படிங்கிறது வெளியிட்டுச்சுல. சோ அந்த தாது தான் பூமியை வந்து குளிர்ச்சி அடைறதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சு. அந்த பசால்ட் அப்படிங்கிறது இந்த பூமி முழுக்கவே ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் பனியால் சூழப்பட்டதுக்கு அப்புறம் இந்த பசால்ட் அப்படிங்கிற அந்த தனிமங்களும் அந்த பாறைகள் எல்லாமே ஐஸால கவர் செய்யப்பட்டதுக்கு அப்புறம் பூமியில மறுபடியும் அந்த ரொடினியா அப்படிங்கிற அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் எல்லாமே நகர ஆரம்பிச்சது, பிரிய ஆரம்பிச்சது ஒன்னோட ஒண்ணு. சோ அப்படி பிரியும் போது மறுபடியும் எரிமலைகள் வந்து உருவாகி புதுசு புதுசா வந்து வெடிக்க ஆரம்பிச்சது. சோ அந்த வெடிச்ச எரிமலைகள் இருந்து அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடு அப்படிங்கிறது வெளியாக ஆரம்பிச்சது. சோ இந்த கார்பன் டை ஆக்சைடை உரியறதுக்கு ஏத்த மாதிரியான சைனோபாக்டீரியா அப்படிங்கிறதும் ஐஸுக்கடியில உறைஞ்சு இருக்குது. பசால்ட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த வகையான தனிமமா இருக்கட்டும், அந்த பாறைகள் எல்லாமே ஐஸால வந்து கவர் செய்யப்பட்டிருக்கிறதுனால இந்த கார்பன் டை ஆக்சைடை உரியறதுக்கு எதுவுமே இல்லாத காரணத்துல பூமி மறுபடியும் சூடாக ஆரம்பிக்குது. ஸோ இந்த கார்பன் டை ஆக்சைடை பூமி சூடாக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பூமியில இருக்கக்கூடிய அந்த ஐஸ் எல்லாமே மெல்ல மெல்ல உருக ஆரம்பிக்குது. இப்படிதான் பூமியில இருக்கக்கூடிய எல்லா ஐஸும் உருக ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல பூமி வந்து தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிட்டு பழைய நிலைமைக்கே மாறுது. ஸோ இதுவும் பல வருஷங்கள் கண்டினியூ ஆகி தான் இந்த மாதிரி பூமி வந்து பழைய நிலைமைக்கே திரும்பி இருக்கு. பட் இந்த இடத்துல நம்ம உலகம் அப்படிங்கிறது அந்த பனியால சூழப்பட்ட அந்த ஸ்னோபால் மாதிரி இருந்த அந்த எர்த் ஈவெண்ட் அப்படிங்கிறது இதுதான் முதலும் கடைசிமா கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. இது மாதிரி இது வரைக்கும் நம்ம பூமி வந்து அஞ்சு ஐசேஜ் காலகட்டத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. அஞ்சு வாட்டி வந்து ஐசேஜ் காலத்துல நம்ம பூமி வந்து இருந்திருக்கு. சொல்ல போனா இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, இந்த நேரத்துல கூட நம்ம பூமி வந்து ஐசேஜ் காலகட்டத்துல தான் இருந்திருக்கணும். ஆனா இப்போ வந்து ஏன் ஐசேஜ் காலகட்டத்துல இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. சிம்பிளா புரிஞ்சுக்கவே சொல்லணும்னா, இப்போ நீங்க ஒரு சிட்டில இருக்கீங்க அப்படின்னா வீட்டை விட்டு வெளியே போனீங்கன்னா தெரியும் இப்போ ஏன் பூமி வந்து திரும்பவும் மறுபடியும் ஐசேஜ் காலகட்டத்துக்கு போகல அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஏன்னா வாகன புகைகளா இருக்கட்டும், ஃபேக்டரிஸா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம பண்ணி வச்சு அதிகமா பூமியை வந்து சூடாக்கிட்டே இருக்கும். இதன் காரணமா நிறைய கிரீன் ஹவுஸ் கேசஸ் எஃபெக்ட் அப்படிங்கிற பூமி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதன் காரணமா பூமி முழுக்க குளோபல் வார்மிங் ஆகி பருவநிலை மாற்றமே வந்து நடந்துட்டு இருக்க பட்சத்துல திரும்ப மறுபடியும் எப்படி கூல் டவுன் ஆகி இந்த மாதிரி ஐசேஜ் காலத்துக்கு மறுபடியும் போகும். ஸோ சிந்திக்க வேண்டிய விஷயம் இல்லை. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் திரும்ப மறுபடியும் பூமி வந்து ஐசேஜ் காலகட்டத்துக்கு போகல. ஸோ இருந்தாலும் இந்த மாதிரி ஐசேஜ் காலகட்டத்துக்கு நம்ம பூமி மறுபடியும் இந்த பீரியட்ல இந்த நேரத்தில் போகாததுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. அதை பத்தி நம்ம அடுத்ததா ஒரு வீடியோல கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்றேன் நான் உங்களுக்கு. பூமியை பொறுத்த வரைக்கும் பூமியில இருக்கக்கூடிய உயிர்களை அழியக்கூடிய சூழ்நிலைக்கும் பூமி வந்து அந்த நேரத்துல இந்த பூமி வந்து அங்க இருக்கக்கூடிய உயிர்களை காப்பாத்துறதுக்கு ஏற்ற மாதிரி தன்னைத்தானே புதுப்பிச்சிருக்கு. ஆனா பூமி புதுப்பிச்சுக்கிடுது தன்னைத்தானே, நம்ம பூமியை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு இருக்கோம். இது எங்க போய் சொல்றதுன்னு தெரியல. பூமியை முடிஞ்ச அளவுக்கு பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா இந்த பூமி நமக்கானது மட்டும் இல்ல, இந்த பூமியில வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்துக்கும் இந்த பூமி அப்படிங்கிறது சொந்தமானதுதான். அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு நம்ம பூமி ஐசேஜ் காலத்துக்கட்டத்துல இருக்க வேண்டியது இல்லாம இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து தான் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இப்போ நம்ம பூமியை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகளை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அதை எப்பவுமே சிந்திச்சுக்கிட்டே இருங்க. இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்க லைக் மூலமா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவா இருக்கும். மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கார்ல லிங்க் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. குறிப்பா நம்ம பூமி பர்பிள் நிறத்துல இருந்து இப்போ ப்ளூ கலர்ல இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்தது அந்த சைனோ பாக்டீரியா தான். ஸோ அது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்கும் மேலே ஐக்கார்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.